கபீர் ஹாசிம் பார்லிமெண்ட் உறுப்பினர் அழைச்சிட்டு வந்து காலநிலையை பத்தி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள்னா நான் நான் மிஸ் பண்ணிட்டேன். உண்மைக்குமே நான் செஞ்ச பெரிய பிழை இதுதான். இந்த மாதிரி ஒரு வானிலை ஆய்வாளரை நான் மிஸ் பண்ணிட்டேன் நான் உண்மைக்குமே. ம்.
வளமையா வெட்டிய மடிச்சு கட்டிட்டு மட்டக்களப்புல ஒரு ஆள் ஓடி திரிவார்.
ஆஹ்
அவரும் இந்த தரம் வெள்ளத்துக்கு அங்க போல அவர் இங்க நின்றுட்டார்.
என்னைதான் பார்லிமெண்டத்துல சொல்றாரு, இந்த அரசாங்கம் பழி வாங்கி இருக்கின்றது, படு படுகொலை செய்திருக்கின்றது.
என்ன விளக்கம்?
படுகொலை, இந்த வார்த்தை படுகொலை. கொழும்பில் திருமண வரவேற்பு நிகழ்வு இப்படி வகை வகையா செய்வாங்க. ஆனா அங்க பாதிக்கப்பட்ட மக்கள், வாக்கு செலுத்தின மக்கள் எல்லாம் மண்ணுல புதையுண்டு சாகும் போது அவங்கள பார்க்க ஆள் இல்லை.
நாமல் ராஜபக்சே வீடியோ ஒரு படகு ஒன்றில் அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார், பாட்டெல்லாம் போட்டு தலைவர் வாராரு.
ஆஹ் படம் கொண்டப்போ என்ன செய்ய, இப்ப அதான் சொல்றது. இப்ப இந்த டைம் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா, அரசாங்கம் இதை சரி செய்யல, எங்களுக்கு ஆட்சியை தாங்க, நாங்களும் சரி செஞ்சு காட்டுறோம்னு. அமைச்சர்கள் அமைச்சர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போயிருக்காங்க. இது ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர், அவரோட கிட்ட பாத்தீங்கன்னா அதை தொப்பியெல்லாம் போட்டு அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சான், எப்படி இருக்கு நாட்டு நடப்பெல்லாம்?
டிசம்பர் மாதம்
அல்லது கிட்டத்தட்ட ரெண்டு நாளா உங்களை நான் கண்ட நான் வீடியோவில் நானும் நீங்களும் பேச கிடைக்கல.
ஆ சரி,
எப்படி டில்சான், நீங்க ஓகேயா? களம்புல அலுவலகம் எல்லாம் எப்படி இருக்குது?
ஓகே, எல்லாம் சேஃப்.
எல்லாம் இயங்கி கொண்டிருக்கா?
அலுவலகம் எஸ், அலுவலகம் எல்லாம் சேஃப், எல்லாம் சேஃபா இருக்க. அதே நேரத்துல நாங்களும் சேஃபா இருந்து எங்களுடைய உலகவாழ் தமிழ் மக்களுக்கு இங்க இருந்து செய்திகளை உடனுக்குடன் அப்டேட் பண்ணணுங்கிற நோக்கத்துல நாங்கெல்லாம் சேஃபா ஒர்க் பண்ணிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு டிசம்பர் மாதம் ஒன்றாம் திகதி, ஒரு புது மாதம் புது நாள் ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி ஆனால் என்னதான் ஆரம்பிச்சாலும் நாட்டுல நிலைமை பாவம் முக்கிய மக்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. எத்தனையோ வீடியோஸ் இங்க இருந்து இலங்கையிலிருந்து வந்து கொண்டிருக்கு, நாங்களும் கூட கா காண்பித்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப கவலையா தான் இருக்கு. மலையக பகுதியெல்லாம் ரொம்ப அடி இந்த முறை. இந்த இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு எப்படி இன்னும் மீண்டு எழப்போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இருப்பினும் ஜனாதிபதி நேற்று பேசினாரு, நம்பிக்கையோட பூச்சியத்திலிருந்து ஆரம்பிக்கிறதா தான் நாங்க ஆரம்பிக்க தயார், மக்கள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஒவ்வொரு பிரிவா சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. சோ பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது தான் இன்னைக்கு காலையிலே பார்லிமெண்ட்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆஹ் எல்லாரும் எழுப்பி போயிட்டாங்க, வெளியேறிட்டாங்க பார்லிமெண்ட்ல. நான் என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
டில்சான், எனக்கு அந்த பார்லமெண்டத்தை உண்மையா நான் இன்றைக்கு பார்லமெண்டத்தை பாக்குற நிலப்பாட்டில் இல்லை.
ஆஹ்
என்னன்னு சொன்னால், இந்த நாட்டில் ஒரு இப்போ ஒரு அசாதாரண நிலை வந்திருக்குன்னு சொன்னா டில்சான் எனக்கு தெரியாது.
ஆஹ் ம்
இப்ப நான் இயல்பாக நம்மளோட ஊர்ல அல்லது நம்மளோட வீட்டுல ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தா நாங்க எல்லாரும் என்ன சொல்றப்ப ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா டில்சான், அந்த ஒரு ஒரு நல்லது அல்லது கெட்ட சம்பவத்துல வந்து குடும்பங்கள் பிரிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேரும்.
எல்லாம் ஒன்னா சேரணும். நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
எனக்கு இந்த பார்லிமெண்ட்டை பார்க்கக்குள்ள கபீர் காசிமை பார்த்து உண்மையா சிரிச்சேன் நான். கபீர் காசிமை பார்த்து சிரிச்சேன் நான் டில்சான்.
உண்மைக்கு அது சரி.
எனக்கு வேற ஒன்றும் சொல்ல தெரியாது. ஊருக்குள்ள என்ன சொல்றாங்க இந்த இந்த பார்லிமெண்ட்டை பற்றி உங்களோட யாரும் கதைச்சாங்களா?
அதுதான் நான் இன்னைக்கு தான் டாபிக் என்னன்னு சொன்னா, பாருங்க, இப்போ அரசாங்கம் ஏதோ இப்ப வந்து ஒரு ஒன்றரை வருடங்கள் இப்ப ஆட்சி அமைச்சு கொண்டு போற நேரத்துல நிறைய பிளான்ஸ் அந்த அரசாங்கத்துக்கு இருக்குது. பட்ஜெட்ல நாங்க பார்த்தோம், அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு முன்னாலேயும் நாங்க பார்த்தோம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்னென்ன விஷயங்கள் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார் அப்படின்னு. அதே மாதிரி பட்ஜெட்ல ஒவ்வொரு விஷயங்களை செய்யறதுக்கு தயாராகும் போது நாட்டுல யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல இப்படி ஒரு நிகழ்வு பதிவாகிருச்சு. ஆஹ் எல்லா இடமுமே ரொம்ப சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கு. இப்ப இதுல இருந்து மீண்டு வாருதுங்கிறது ஆஹ் இலகுவான காரியம் இல்லை. காரணம், இங்க இருக்கின்ற எல்லாமே பிரதான வீதிகள், பெரிய பெரிய பாலங்கள், ஆஹ் கட்டிடங்கள், அரச திணைக்களங்கள், கட்டிடங்கள் எல்லாமே, தனியார் வீடுகள், மக்களுடைய வீடுகள், இப்படி என்னென்ன இருக்கோ எல்லாமே சேதமாகி இருக்கு.
இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு சொன்னால் தான் எங்கட கபீர் ஹாசிம் எதிர்கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியிருக்கிறார் வந்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதிலும் பாதகமான வானிலையால் ஏற்பட்ட பேரழிவை தடுக்க அரசாங்கம் முன்னடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று.
ம். அதான் இதான் விஷயம்.
ஓகே, இது உண்மையில
ஓ, நான் வந்து இப்ப இந்த ரெண்டு மூணு நாள்ல நிகழ்ச்சி இருந்த காலநிலை நிகழ்ச்சி, வானிலை நிகழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா சொல்லுங்க.
நான் நிறைய பேரை தேடினேன், இந்த வானிலை சம்பந்தமா யாருக்கிட்ட பேசலாம் பேசலாம்னு யாரும் இல்ல. அந்த நம்மளோட பேராசிரியர் ஒருவர் இணைஞ்சு கொண்டார், அதே மாதிரி சாலிகின் அவர்கள் இணைஞ்சு கொண்டார். நான் இன்னும் கபீராசின் மிஸ் ஆகிட்டாரு, கபீராசின் மிஸ் ஆகிட்டாரு.
யாழ் யாழ் பல்கலைக்கழக யாழ் பல்கலைக்கழக இல்ல யாழ் பல்கலைக்கழகத்தில புவியியல் துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் பிரதீப்ராஜ் அவர்கள் எங்களுடைய லங்காஸ்ரீயோட ஐபிசியோட தொடர்ச்சி இணைந்து கொண்டிருந்தார்.
யா ஓ தொடர்ந்து இணைஞ்சிருந்தாரு.
நீங்க இது சொன்ன நீங்க எவ்வளவுங்கள ஆறு மிஸ் ஆயிட்ட
அதான் அதான் நான் இப்ப இவங்களெல்லாம் விட்டுட்டு கபீராசின் பார்லிமெண்ட் உறுப்பினர் அழைச்சிட்டு வந்து காலநிலையை பத்தி சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள்னா நான் நான் மிஸ் பண்ணிட்டேன். உண்மைக்குமே நான் செஞ்ச பெரிய பிழை இதுதான். இந்த மாதிரி ஒரு வானிலை ஆய்வாளரை நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் உண்மைக்குமே இவங்களதான் அழைச்சிட்டு வந்திருக்கணும் நம்ம நிகழ்ச்சிக்கு. அவர் எப்படி சொல்றாருன்னா, டேம்ல தண்ணி நிறைஞ்சது முதல்ல தெரிஞ்சிருந்தா டேம்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி அனுப்பி இருக்கணுமா, ஒரேடியா திறந்து விட்டனால தான் இன்னைக்கு வெள்ளம் வெள்ளம் வந்து எல்லாத்தையும் கொண்டு கொண்டிருக்கான். இது என்ன கதை அப்படிங்கறதான் இன்னைக்கு கேள்வியே. சோசியல் மீடியாவுல ட்ரோலான விஷயமும் இதுதான்.
சில வேளை அவர் அந்த மலை மழையிற வேகத்தை குறைக்கிறதுக்கு மேல ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மேல ஒரு கூரை ஒன்றை போட்டிருப்பார் சில வேளை, அதுல பட்டு கொஞ்சம் ஸ்லோவா கீழே வர்றது.
என்ன சொல்றதோ தெரியாது. இந்த மாதிரி ஆட்கள்.
ஆனா அதுல வேடிக்கை என்னன்னு சொன்னால் முன்னெச்சரிக்கையை அரசாங்கம் பின்பற்றல என்ற அவரோட குற்றச்சாட்டை நாங்க ஏற்றுக்கொள்வோம். ஓகே, உயிர்த்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இந்தியா ஒரு கிழமைக்கு முதல் முன்னெச்சரிக்கை கொடுத்தது.
ஆ சரி, அது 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 ஆ எங்க போனீங்க எல்லாரும்?
இவரும் ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைச்சராக இருந்தவர் டில்சா, அண்டைய நாடாளுமன்றத்துல பொறுப்பான அமைச்சர்.
ஆ அப்ப நல்லாட்சி.
அப்ப இப்ப இதை நான் இப்ப நடந்த சம்பவத்தை நியாயப்படுத்தல.
ஆ சரி.
அன்றைக்கு அதை நீங்க அந்த வேலையை செய்து அரசாங்கம் ஒன்று இருக்கக்குள்ள நீங்க அன்றைக்கு அதை செய்திருக்கலாமே.
ம் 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 இன்னைக்கு அதே மாதிரி தான் எஸ் ஏ மரிக்கார் அப்படி பேசுறாரு ஊடகம் அப்படின்னா பார்லமெண்டத்துல இருந்து வெளியேறிட்டு அவங்க கட்சி காரியாலயத்துக்கு போயிட்டு ஊடகங்களை கருத்தரிக்கும் போது எஸ் எம் மரிக்கார் சொல்றாரு, அரசாங்கத்துக்கு வேணுமெனே தான் இந்த மக்களை பலி கொடுத்திருக்கு, உயிர் கொன்னு இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு. எஸ் எம் மரிக்கார் அவர்கள் கொலன்னாவ வெள்ளம்பிட்டிய பகுதிக்கு பொறுப்பா எஸ்ஜேபி சார்பா இருக்க ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினர், இத்தனை வருஷமா இருக்காரு. முத ஒரு சின்ன மழைக்கு கூட தாக்கு பிடிக்காத ஒரு இடம்தான் கொழும்பு வெள்ளம்பிட்டிய கொரோனா பகுதி. அப்ப மக்கள் கேள்வி கேட்காம இருப்பாங்களா? இதுவரைக்கும் அந்த மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி பார்லிமெண்டத்துல இருக்க ஒரு நபர் தான் இந்த எஸ் எம் மரிக்கார். அப்ப இவங்கெல்லாம் பேசுற விஷயம் சரியா அப்படிங்கிறது தான் என்ன கேள்வி. ஆஹ் இவங்க சிந்த சுய சிந்தனையில பேசுறாங்களா இல்லாட்டி எதுக்கு பேசுறாங்க? ஆனா புதுரம் பேசிட்டு உங்க வீடுகளுக்கு பாதுகாப்பா போயிட்டு இருக்காங்க தானே.
கொண்டாட்டங்களும் கொழும்புல நடந்து கொண்டுதான் இருக்கு, வெள்ளம் நடக்குது.
அது சரி, அத சொல்லுங்க. ஆஹ் அங்க நுவரெலியா மக்கள், ஐயோ என்ன சொல்றது, நுவரெலியாவுல மக்கள் இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு மண் சரிவுல புதையுண்டு நிறைய பேர் மரணிக்கிற தருணத்துல கொழும்புல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உம் பிரம்மாண்டமா நடந்திருக்கு. அதுல எந்த வித பிரச்சனை இல்லை, நல்லா நடந்திருக்கு. மக்கள் தான் பாவம், அவர் நம்பி வாக்கு போட்ட மக்கள் பாவம்.
மணமக்களை மணமக்களை நாமும் வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம், அவ்வளவுதான் செய்யலாம்.
நீடூழி காலம் நோய் நொடியின்றி நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேணும் என்று. ஆனா இந்த டைம்ல அதை செய்தது அது மட்டும் இல்ல, வளமையா வெட்டிய மடிச்சு கட்டிட்டு மட்டக்களப்புல ஒரு ஆள் ஓடி திரிவார்.
நாங்களும் வாழ்த்துறோம். உம் ஆஹ்
அவரும் இந்த தரம் வெள்ளத்துக்கு அங்க போல அவர் இங்க நின்றுட்டார்.
என்னைதான் பார்லிமெண்டத்துல சொல்றாரு, இந்த அரசாங்கம் பழி வாங்கி இருக்கின்றது, படு படுகொலை செய்திருக்கின்றது.
என்ன விளக்கம் முடியுது?
படுகொலை, இந்த வார்த்தை படுகொலை. அரசாங்கம் வந்து மக்களை படுகொலை செய்ததான் இன்னைக்கு பார்லிமெண்டத்துல அவரோட ஸ்பீச். உம்
மஹிந்த ராஜபக்ச படுகொலை செய்யக்குள்ளதான் இவர் அந்த கட்சியிலையும் இணைஞ்சவர்.
ஓ ஓ உறுப்பினரா இருந்தாரு. என்ன சொல்றது? இப்ப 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 நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப புலம்பெயர்ந்து இருக்கவங்க எல்லாம் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறாங்க?
இல்ல டெல்சான், இதுல நாங்க எப்படின்னா புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அநேகமான மக்களோட தனிப்பட்ட ரீதியில அல்லது நாங்கள் நட்பு ரீதியா உரையாடுகின்ற போது அவர்கள் ஒரு விடயத்தை தான் கூறுவார்கள்.
ஆஹ்
காலையில் கூட உங்களோட இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முதல் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு அவர் ஒரு மிகவும் மூத்தவராக இருக்கக்கூடியவர், அவர் ஒரு என்ன சொல்ற அந்த பல கட்டுமானங்களோடு பணியாற்றிய ஒருவர் சொல்றார், கடற்படையினர், அதே போன்று விமானப்படையினர், தரைப்படையினருடைய பணிகள் உண்மையில பாராட்டத்தக்கது. அதே நேரம் இந்த அரசாங்கத்துல இப்போதைக்கு சின்ன சின்ன குறைகள் இடம்பெறுவதுதான், அதை விமர்சிக்கிற நேரம் இது இல்ல. எல்லாருமா சேர்ந்து அந்த அரசாங்கத்தை காப்பாற்ற தேவையில்லை, அந்த மக்களை இந்த குறிப்பிட்ட காலத்துல காப்பாற்றிடுவோம்.
நிச்சயமா அது செய்ய வேண்டிய ஒன்று. ஆமா,
ஆனா டெல்சான், எனக்கு ஒரு இன்னும் ஒரு ஞாபகம் வருதுன்னு சொன்னால், சுனாமி பேரனர்த்தம் இடம்பெற்ற போது, ஆழி பேரலை இடம்பெற்ற போது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள் பெருமளவான தாக்கங்கள் இடம்பெற்றது.
இரண்டாயிரத்தி நாலு. ம்
விடுதலை புலி இது மக்களுக்கு நாங்கள் கட்டாயம் இதனை தெளிவுபடுத்த வேண்டும்.
நிச்சயமா.
கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள் பெருமளவு தாக்கம் ஏற்பட்டது. அது இன்றைக்கு யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு, மன்னார், அதே போன்று திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று பல மாவட்டங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருந்தன. அப்போது சுனாமி ஒன்பது ஐந்துக்கு அந்த தாக்கம் இடம்பெற்றிருந்தது. ஒன்று பத்து முப்பது பதினோரு மணிக்கு இடையில் விடுதலை புலிகளினுடைய மீட்பு குழுவினர் வந்துவிட்டார் அந்த பிரதேசத்தில்.
ம்.
அது மட்டுமல்ல, அந்த காலப்பகுதியில் அந்த அமைப்பினுடைய தலைமை ஒரு அறிவுறுத்தல் விட்டிருந்தது. இப்போது எங்களுடைய கொள்கைகள் கருத்து வேறுபாடுகளை களைந்து சிங்கள மக்களையும் முடிந்தவரை பாதிப்பு இடம்பெற்ற இடத்துக்கு சென்று உடனடியாக எமது தமிழீழ மீட்பு அணியினர் மீட்பு பணியில் ஈடுபடுங்கள். நாங்கள் இதனை பேச, அதாவது எங்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் தொடர்பில் பேசுவதற்கோ அல்லது விவாதிப்பதற்கோ உரிய நேரமில்லை, நாங்கள் உடனடியாக அந்த களத்தை திறவுங்கள் என்று மாத்தறை, ஹம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளுக்கும் அவர்கள் சென்றிருந்தார்கள். அதில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள் இராணுவத்தினர் பெரும்பாலானவர்களை மீட்பு பணியில் ஈடுபட்டதிலும் இவர்கள் இருந்தார்கள். இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, மீட்டு பார்க்க அந்த நிமிடத்தை மீட்டு பார்க்க வேண்டிய அவர்களிடம் அப்படியான ஒரு கட்டுமானம் இருந்தது.
சரி. ம்.
ஒரு அனர்த்தம் வந்தால் எப்படி கையாளுவது. யாழ் மாவட்டத்திலிருந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்குள் இடம்பெறுகிறார்கள். இடம்பெயர்ந்த பின்னர் என்ன நடக்கிறது? அங்கு புதிதாக வெறும் ஒரு காட்டுப்பகுதியாக அந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எரிக் சோல்கைம் சென்று விட்டு சொல்லுகிறார், நான் அன்று பார்த்த கிளிநொச்சி ஐதண்டு. அப்ப நாங்கள் அந்த தமிழ் பேசும் மக்கள்கிட்ட வந்து அனர்த்தங்கள் அல்லது ஏதோ ஒரு ஆபத்துக்கள் வருகின்ற போது யாரையும் பார்த்து உதவி செய்வதில்லை, யாரையும் விமர்சிக்க மாட்டோம்.
ம்.
ஆனா அரசியல்வாதிகள் என்னத்தை சொல்ல,
என்னத்த சொல்ல, மாத்தி மாத்தி ஆ? அப்படித்தான் நிலைமை இருக்கு.
ஆனா அதிகளவான வெளிநாட்டு படையினர் வந்திருக்கிறார்கள்.
ஆமா, இந்தியா, பாகிஸ்தான்.
இந்தியா, பாகிஸ்தான் போன்ற உலங்கு உலங்குவான் ஊர்தியினுடைய ஒரு விமானியும் உயிரிழந்திருக்கிறார் இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம், அது ரொம்பவும் கவலைக்குரிய விஷயம். ஐந்து பேர் இருந்திருக்கிறாங்க. அதுல அந்த விமான ஓட்டுநர், உலங்கு வானூர்தி ஆஹ் ஓட்டுநர் தான் அவர் இறந்திருக்காரு நீருக்கு லேண்ட் பண்ணும்போது. அப்ப ஒரு ஸ்ப்ரே நடந்திருக்கு. அவரு பார்லிமெண்ட் உறுப்பினர் ரஜீவன் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. பாலத்துல பாலத்தை அண்டிய பகுதியில லேண்ட் பண்ண முயற்சிக்கும் போது அங்க மக்கள் இருந்திருக்காங்க, மக்கள் தொகை இருந்திருக்கு, வாகனங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இதனால அங்க சரியான பார்க்கிங் ஏரியா அது சரியான சூட்டபிள் இல்லாதனால நீருக்கு அருகில் தரையிறக்க பார்த்தா அந்த ஏதோ விபத்தும் நடந்திருக்கதா சொல்றாங்க. இப்ப அது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. இது என்ன நடந்தது உண்மையாகவே விபத்துக்கான காரணம் இனி விசாரணைகள் மூலமாக தெரிய வரும். மிக பாவம். நிவாரண பணிகள் ஈடுபட்டிருந்த ஒரு உலங்கு வானூர்தி பெல் இருநூற்று பன்னெண்டு உலங்கு வானூர்தி தான் அப்படி விபத்துக்குள்ளாகி இருக்குது. அதே மாதிரி ஆஹ் ஐந்து கடற்படை வீரர்கள் ஆஹ் மாயமாகி இருக்காங்க, உயிரிழந்திருப்பதாகவே உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. ஆஹ் வெள்ளத்தை தடுப்பதற்காக ஆஹ் பணிகள்ல ஈடுபட்டிருந்த ஒரு ஐந்து கடற்படை வீரர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதெல்லாம் மிகவும் கவலைக்குரிய விடயம் தான். இருப்பினும்
அதே போன்று நாங்கள் அந்த முல்லைத்தீவு பகுதி தொடர்பிலும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்
முல்லைத்தீவு, மன்னார் பகுதிகள், வவுனியா போன்ற பகுதிகளில் கணிசமான மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதே நேரம் பல பாதைகள் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது.
பாதிக்கும். ஆ.
பல பாதைகள் துண்டிக்கப்படு தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன.
ம். ஆ.
மன்னார் மாவட்டத்தின் நிலைமைகள் மோசமாக இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் நிலைமை மோசமாக இருக்கிறது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் எனக்கு இப்போது சில குரல் பதிவுகளும் வீடியோக்களும் இன்றுதான் அவர்களுக்கு தொலைபேசி கூட சீராக இயங்குவதாக குறிப்பிட்டார்கள்.
ஆ. சரி.
இந்த தொலைபேசி கிட்டத்தட்ட கடந்த இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இன்று முதலாம் தேதி வரைக்கும் கூட ஒரு முழுமையான அஹ், செயலிழந்த நிலைதான் இருந்ததாக கூறப்படுகிறது. அஹ், இப்படி இருக்கிற போது கொழும்பில் இருக்கக்கூடிய மக்களை விட எதிர்கட்சி தலைவர் என்ன செய்வார்?
எதிர்கட்சி தலைவர் கொரோனா பக்கம் போயிருக்காரு. கொரோனாவுக்கு போயிட்டு மக்களை கொஞ்சம் பார்த்துட்டு வந்திருக்காரு.
மறை மரைக்கார் மரைக்கார் ஏத்தி போனவர் இன்றைக்கு பார்லிமெண்ட் இருக்கிறது. நான்
அதுதான், அதான், அதான். இவர் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காரு. கொரோனா பக்கம் போயிட்டு பார்த்துட்டு ஆஹ் கொஞ்சம்
சரி டீல்சான், ஓகே, ஒரு கால் அவருக்கும் கொடுத்து பார்க்கலாமே இந்த கவர்மெண்ட். அவர் கேட்கிறார் தானே தொடர்ந்து, தாங்க தாங்க நான் செய்யறேன் சஜித்துக்கு.
யாருக்கு? சஜித்துக்கா? அவ அவ உடனே கொடுத்தா எப்படின்னா செய்வாரு இவரு? இவருக்கு எப்படி இருக்கும்? ஆஹ் உடனே இப்ப இன்னைக்கு கொடுப்பார். நாங்க ஏற்கனவே முதல் நிகழ்ச்சியிலே கதைச்சோம். இந்த முதல்வன் படத்துல ஆஹ் அர்ஜுனுக்கு பதவி கொடுக்கிற மாதிரி சஜித்து கொடுத்தா என்ன செய்வாரா இருக்கும்? சிரிப்பு போலீஸ் மாதிரி தான் இருக்கும். நாங்க பார்த்து கொண்டு இருக்கணும் எல்லாம். ஒரே நாள்ல மலை மலை மலையை நிப்பாற்ற மழையை நிப்பாற்றலாம் இவருக்கு, அஹ் வெள்ளத்தை நிப்பாட்டக்கூடிய சக்தி, ஆஹ் எல்லா சக்தியும் வந்திருந்தா இவர் ஒரு சூப்பர் ஹீரோ பவர் இருக்கு தானே இவர்கிட்ட.
ஆனால் இந்த இடங்கள்ல சில இலங்கையில இந்த நேரத்துல பல மனிதாபிமான நடவடிக்கைகளை நாங்கள் மறந்துவிட முடியாது.
ஆமா, உண்மை.
அதாவது கால்நடைகளை பொறுத்தவரையில் பல கால்நடைகள் என்ற நீரில் இறந்திருக்கின்றன.
ஆமா.
வீட்டு செல்லப்பிராணிகளாக வளர்க்கக்கூடிய நாய், பூனை போன்றவற்றையும் கூட மக்கள் அணைத்து கொண்டு செல்லுகின்ற காட்சிகள் உண்மையில் பார்ப்பதற்கு அந்த நெஞ்சம் அப்படியே கனக்கிறது.
ம்.
அது மட்டுமல்லாது அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய படையினர் அந்த மீட்கின்ற போது அவர்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள் என்று ஒட்டுமொத்தமாக ஒரு பெரும் நெருக்கடி துயரங்கள் நிறைந்த பகுதியாகத்தான் இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் இன்னும் ஒரு கேள்வி என்பதை விட டெல்சான், இது இயல்பாக நான் உங்களோடு உரையாடி கொள்ளுகின்ற விடயம் என்னவென்றால், இப்போது நாட்டில் ஒரு அனர்த்தம் இடம்பெற்றிருக்கின்றது, அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனால் அந்த நாட்டில் இந்த சூழ்நிலையில் கொண்டாட்டங்கள் அல்லது களியாட்ட நிகழ்வுகள் தொடர்பில் அரசாங்கம் எந்த ஒரு அறிவித்தலும் விடவில்லை, அது தொடர்பாக உரையாடவும் இல்லை.
இருக்கு.
அதனுடைய ஒரு தாக்கம்தான் ஒரு திருமண வரவேற்பு நிகழ்வு கொழும்பில் இடம்பெற்றது.
வரவேற்பு. ம்.
ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னா நான் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு செலவழிச்ச காசை கொண்டு இருந்தாலே அங்கண்டைக்கு ஒரு ஒரு என்ன ஒரு லயன் தொகுதிக்கே வந்து சாப்பாடு கொடுத்துருக்கள்.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்ப இந்த கொண்டாட்டங்கள் அல்லது நத்தார் பண்டிகையை நோக்கியும் இலங்கை நகர்ந்து கொண்டிருக்குது. இந்த காலப்பகுதியில அது தொடர்பா என்ன பேசுறாங்க அல்லது என்ன செய்தா நல்ல முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நான் நினைக்கின்றேன், இந்த இடருக்கு, அதாவது இந்த பேர் அனர்த்தத்துக்கு முதல்ல கொழும்புல கூட டெக்கரேஷன்ஸ், ஒவ்வொரு வீதிகள்ல டெக்கரேஷன்ஸ் எல்லாம் தயார்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்ப அந்த வேலை திட்டங்கள் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எங்களுக்கான கூடதாக இருக்கு. நான் கூட இன்னைக்கு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளா நான் எங்கிட்டுமே போகல. இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களோடு தான் இருந்தேன். அப்போ இன்னைக்கு போயிட்டு வரும்போது எந்த விதமான டெக்கரேஷன்ஸ் அந்த கிறிஸ்துமஸுக்கு, கிறிஸ்துமஸ் இப்ப இன்னைக்கு ஒன்னாம் தேதி அதுமா ஆஹ் முழு இலங்கையே பட்டாசு கொளுத்தி தான் இந்த டிசம்பர் ஒன்னாம் தேதியே வரவேற்பாங்க. அந்த பழக்கம் இருக்கு. கொழும்புல எல்லாம் டிசம்பர் ஒன்னாம் தேதி நடு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வெடி சத்தம், பட்டாசு சத்தம் கேட்கும். ஆனால் இந்த முறை அது எதுவுமே இல்லை. ரொம்பவும் கவலைக்குரிய ஒரு வாரமா தான் இதுக்கு நினைக்கிறேன். இந்த மாதமே அப்படித்தான் அமையும். காரணம் ஒன்று இரண்டு அல்ல, முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் இதுவரை பதிவாகி இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல சரியான கணக்கெடுப்பு செய்ய முடியாம இருக்கு. அந்த இடங்களுக்கு மீட்பு பணியினால் போக முடியாமல் இருக்கு. சடலங்கள் அப்படியே மண்ணுக்குள்ளே புதையன் இருக்கு. கவலை தான், இனி என்னத்தான் செய்யறதோ தெரியாது. ஆஹ் அவர்களுடைய உறவினர்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆனால் இந்த களியாட்ட நிகழ்வுகள் அல்லது நத்தார் கொண்டாட்டங்களில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உறவுகள், கிட்டத்தட்ட சொல்லப்போனால் எங்களுடைய நிகழ்வுகளை பின்தொடர்கிறவர்கள் எல்லாம், அதாவது எங்களை போன்ற உணர்வு படைத்த தாராள உள்ளம் படைத்தவர்கள். அவர்களும் குறிப்பாக இன்று தாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுகிறவர்கள் அல்லது நாளாந்த கூலி தொழிலுக்கு செய்ய செல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய அந்த ஒரு நாள் அல்லது உங்களுடைய கொண்டாட்ட செலவுகளை தவிர்த்து அவர்களுக்கு உதவலாம் என்று நான் நினைக்கிறேன்.
உதவலாம் நிச்சயமா.
அதே நேரத்தில் டில்சான், இப்ப lankasri ஐபிசி குழுமமும் ஒரு நிவாரண பணி ஒன்றை தயார்படுத்தி இருக்கிறாங்க.
ஆம் ஆம் ஆம்.
அது பெருமடுப்புல இணைய வழியூடாகவும் அங்க குறிப்பா யாழ்ப்பாணத்திலையும் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டு அவர்களும் கூட அந்த உதவி திட்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் வழங்குகிற உதவியை பொறுத்து தான் அந்த உதவிகள் மக்களை கொண்டு சேர்க்கப்படும். உங்களுடைய உதவி உங்களோட சார்பில் அதை ஒருங்கமைக்கிறது ஊடக கட்டமைப்பா இருக்குது. அதுலையும் கவனம் செலுத்தலாம் என்று நினைக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க டில்சான்?
கட்டாயம் நல்ல விஷயம் அண்ணா. ஏன்னா நாங்களும் உடனடியாக இதை செய்யணும். நிறைய தன்னார்வலர்கள் ஆஹ் அவங்களுக்கு முடியாம இருக்குது, எப்படி செய்யறதுன்னு. ஸோ நம்ம மாதிரி ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் நாங்கள் களம் இறங்கணும்னு சொன்னா நிச்சயமா இந்த வேலை திட்டங்களை இன்னும் இலகுவாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க முடியும். எங்களால முடியும். நாங்க இப்போ முதலாவது காலடி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ மக்களுடைய ஒத்துழைப்பு இனி தொடர்ந்து கிடைக்கும். எங்களுடைய நிகழ்ச்சி பார்க்குற ஆயிரம் ஆயிரம் பேர் எங்களுக்கு நிச்சயமாக அந்த ஒத்துழைப்பை வழங்குவார்கள்னு நாங்கள் நம்புறோம். ஆஹ் வடக்கு கிழக்கு பகுதி
ஆயிரம் இல்ல டில்சான், பல்லாயிரக்கணக்கான மக்கள் எங்களை பின்தொடர்றாங்க.
பல்லாயிரக்கணக்கான தான் ஆயிரம் ஆயிரம் பேர் அப்படின்னு சொன்னா பல்லாயிரக்கணக்கான எங்களுடைய பார்வையாளர்கள் எங்களுக்கு நிச்சயமா உதவுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. வடக்கு கிழக்கு, மலையகம், கொழும்பு இப்படி பல பகுதிகளிலும் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் நிச்சயமா கை கொடுக்க வேண்டும். எங்களோடு நீங்களும் கை கோர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. அதாவது உலகத் தமிழர்களின் இதய துடிப்பாக, அதாவது இலங்கையர் மற்றது உலகத் தமிழர்களின் இதய துடிப்பாகத்தான் நாங்கள் எப்போதும் ஊடகங்களில் இருக்கின்றோம்.
ம்.
இந்த காலப்பகுதியிலே நீங்கள் ஆரம்பித்த அல்லது தயார்படுத்தி இருக்கக்கூடிய கொண்டாட்டங்களை ஆக குறைந்தது அரசாங்கம் இந்த இடத்திலே கன விடயங்களை செய்யவில்லை என்று எல்லோரும் கூறுகிறீர்கள். ஆமாம், சில சில தவறுகள் இடம்பெற்றிருக்கிறது.
இடம்பெற்றிருக்கு நிச்சயமாக.
அதனை கதைப்பதற்குரிய கா
அதுவும் சொல்லியாக வேண்டும். எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இந்த அரசாங்கம் செய்யல. அந்த குறைகள் எங்களுக்கு விளங்குது. நாங்க இப்ப கொழும்புல இருந்து கொண்டு எங்களுக்கு விளங்குது. நாங்கள் சுட்டி காட்டி கொண்டிருக்கோம். சம்மந்தப்பட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், அமைச்சர்களுக்கு உடனடியாக தொலைபேசி எடுத்து நாங்கள் சொல்கிறோம், இந்த இடத்துக்கு நிவாரண பணிகள் கிடைக்கல, இந்த இடத்துல மீட்பு குழுவினர் வரல, ராணுவத்தினர் வரல, இப்படிலாம் நாங்கள் உடனுக்குடன் சுட்டி காட்டி கொண்டிருக்கோம். அதுவும் மலையகத்துல வடக்கு கிழக்குல யார் யாருக்கு உதவி கிடைக்கலையோ இந்த குறிப்பாக இங்கு இயங்குற அரச நிறுவனங்களுக்கு உடனடியாக நாங்கள் தொடர்பை ஏற்படுத்தி இந்த பகுதிக்கு உடனடியாக உ- உதவி தேவைப்படுகிறது, உடனடியாக உங்களுடைய டீமை அனுப்புங்க அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா நிறைய இடத்துல குறைகள் இருக்கு. இது எதிர்பாராத விதமா எல்லா பகுதியிலையும் ஒரே நேரத்துல இந்த அனர்த்தம் வந்தது தான் இவங்களுக்கு எப்படி ஃபேஸ் பண்ணிக்க தெரியாம போயிருக்கு. சரி, பார்க்கலாம் இனி இதை எப்படி சரி செய்ய போறாங்க.
அதுபோன்று இந்த விடயம் அரசாங்கம் தான் சொல்ல வேண்டும். ஒரு மாத காலத்துக்கு ஆக குறைந்தது கொண்டாட்டங்களை நிறுத்தி அதற்கு செலவிடுகின்ற தொகையை நீங்கள் இந்த நிவாரண நிதிகளுக்கு பயன்படுத்துங்கள் என்று அரசாங்கம் தான் கூற வேண்டும்.
ம்.
ஆனாலும் கூட ஊடகம் என்கின்ற வகையில் மக்களின் நண்பனாகவும் அந்த உணர்வுகளோடும் இருப்பதனால் நாங்கள் உரித்தோடு அந்த நிகழ்வுகள் சார்ந்திருக்கக்கூடியவர்கிட்ட கூறிக்கொள்ளலாம்.
நிச்சயம்.
அதுல தப்பு இருக்கா சார்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது தப்பு?
இல்ல இல்ல தப்பு இல்லை. நிச்சயமாக நாங்கள் சொல்வதை விட நான் நினைக்கிறேன் மக்கள் மிகவும் உணர்வுபூர்வமானவர்கள், எங்களுடைய பார்வையாளர்கள் அவர்களாக புரிந்து கொள்வார்கள்.
அதாவது ஒரு பகுதி கண்ணீரில் இருக்கும் போது இன்னொரு பகுதி ஆனந்தத்தில் இருப்பது என்பது அது எந்த அளவு சாத்தியப்படும்.
ம். கஷ்டம்.
ஆனால் எங்களுடைய மக்கள் அப்படி இல்லை.
ஆமா.
அது வந்து அந்த மக்களுக்கு அப்படியான உணர்வும் இல்லை, அப்படியான நடைமுறையும் இல்லை.
அதான் நாங்கள் ஆமா இதை அவ்வளவு ஓ,
ஒரு சில பேர் விதிவிலக்கு, ஆஹ் திருமண கொண்டாட்டங்கள் போன்று விதிவிலக்கு.
ஓ வரவேற்பு நிகழ்வுகள் அவர்களுக்கு என்னப்பா, அவர்கள் செய்வார்கள்.
ஆனால் அது இப்படி இல்லை.
இந்தியாவில் திருமணம், கொழும்பில் அஹ், திருமண வரவேற்பு நிகழ்வு, இப்படி வகை வகையா செய்வாங்க. ஆனா அங்க பாதிக்கப்பட்ட மக்கள், வாக்கு செலுத்தின மக்கள் எல்லாம் மண்ணுல புதையுண்டு சாகும் போது அவங்கள பார்க்க ஆள் இல்லை, அவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது கை கொடுக்க ஆள் இல்லை. இப்ப எப்படி பேஸ்புக் போஸ்ட் ஒன்று நான் நினைக்கிறேன் வரும் இன்னைக்கு நாளைக்கு, ஆஹ் உயிரிழந்தவர்களுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துகின்றோம் அப்படி. அப்போது இருக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட கமெண்ட்ஸ் ஒட்டவா அவங்களுக்கு விடுங்கும் போது ஒரு அஹ், கன்னத்துல பலார்னு விட்ட மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்சான், நீங்க சும்மா தேவையில்லாம கதைக்கிறீங்க.
<laughs>
நாங்க அந்த கொமெண்ட்ஸை ஆஃப் பண்ணி தான் நியூஸே போடுவோம்.
ஆ இப்ப அதுவும் நடக்குது. அது சரி, அது சரி, அது சரி. அத அவங்க மட்டும் இல்ல, அஹ், நாமல் ராஜபக்ச கூட இப்ப அதான் நிலைமை. அஹ், அவருக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாரு ரியாக்ஷன்.
ஐயையோ, உங்களுக்கு நான் நேற்று முந்த நாள் ஒரு வீடியோ ஒன்று அனுப்புனேன்.
ஆ
முந்த நாள் இரவு நினைக்கிறேன், நாமல் ராஜபக்சே வீடியோ.
ஆ பழங்கொண்ட பொண்ணு.
ஒரு படகு ஒன்றில் அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார், பாட்டெல்லாம் போட்டு தலைவர் வாராரு.
<laughs> என்ன செய்ய, இப்ப அதான் சொல்றது. இப்ப இந்த டைம் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா அரசாங்கம் இதை சரி செய்யல, எங்களுக்கு ஆட்சியை தாங்க, நாங்களும் சரி செஞ்சு காட்டுறோம்னு. இதெல்லாம் நகைச்சுவை தான். நாங்க நாங்க செய்யற நிகழ்ச்சியும் நகைச்சுவையா இருக்கும். ஆனா இவங்க செய்யறதை பார்த்து நாங்க இன்னும் இன்னும் நகைச்சுவையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னத்தான் செய்யறது சரியா?
இல்ல இல்ல, நாங்க செய்யற நிகழ்ச்சியில நகைச்சுவை இருந்தாலும் நாங்கள் அந்த மக்களை உண்மையா பிரதிபலிக்கிறோம். இந்த மக்கள் இருக்கிற உணர்வுகளை பிரதிபலிக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம்
நாங்க வந்து இந்த மற்ற இவங்கள் மாதிரி விளையாட்டா இல்லையா சார்?
விளையாட்டாங்க சரி. ஆனா சீரியஸா இருக்க வேண்டிய அவங்க தான் நகைச்சுவை காட்டிக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு.
இப்ப அப்படி என்ன சொன்னால் நாட்டை கொடுத்து பார்ப்போம். ஒரு அப்பாட்ட கொடுப்போம். அவங்களோட அப்பா இருக்கிறார் தானே, அப்பாஜி.
<laughs> அப்பாச்சி அப்பாச்சி அது சரி. கொடுத்தா இன்னும் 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 என்னென்ன பிரச்சனைக்கு நாங்க முகம் கொடுக்க வருமோ தெரியாது.
அமைச்சர்கள் எல்லாம் கொழும்புல நிக்கிறாங்களா இல்ல இல்லையா? அவர்கள்
அமைச்சர்கள் அமைச்சர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போயிருக்காங்க. நேத்து ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் அவரோட கிட்ட பாத்தீங்கன்னா அந்த தொப்பியெல்லாம் போட்டு அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ்.
இல்ல, கொமெண்ட்ஸ் எழுதுறத விடுங்க டெல்சான், ஆனா அதை விடுங்க, அது பிரச்சனை, அது வேற பிரச்சனை.
அவரால.
ஆனா அந்த மனுஷன் அந்த அந்த இடத்துல நிக்கிறாரு இல்லையா?
நிக்கிறாரு. அது உடனடியா போனாங்க. சுனில் அந்துநெத்தி அமைச்சர் மட்டக்களப்பு போனாரு, ஹெலிகாப்டர்ல போயிட்டு இறங்கினாரு.
யாழ் இப்ப மட்ட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில சொல்ல போனா அந்த இடத்துல யாழ்ப்பாணத்துல சந்திர அமைச்சர் சந்திரசேகரன், இளங்குமரன், ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் நிக்கிறாங்க.
ஒருத்தர் ம் சரி.
வன்னி மாவட்டத்துல மன்னார் பகுதியில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மல்நாதன் அவர்கள் நிவாரண பணியில பலரும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா. அது சரி.
திருகோணமலை மாவட்டத்துல பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவரோட இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அங்க களப்பணியை, மட்டக்களப்பு மாவட்டத்துல ஆஹ் ஸ்ரீநேசன், வைத்திய ஸ்ரீநாத் போன்றவர்கள், அம்பாறை மாவட்டத்துல கோடீஸ்வரர். இப்ப தங்களோட பகுதிகளில் கணிசமானவர்கள் களப்பணியில நிக்கிறாங்க.
ம்.
ஒரு சில பேரை காண இல்லை.
அதானே தேவை. இப்ப இந்த நேரத்துல எல்லாரும் இணைஞ்சு மக்களுக்கு உதவி செய்யணும். நீங்க ஏதோ ஒரு விதத்துல மக்களுடைய வாக்குகளால் தானே பார்லிமென்றம் போனீங்க. சோ அவங்கள முதல்ல பார்க்கணும். அதுதான் இந்த இடத்துல முக்கியம். உம் அதைத்தான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியினூடாக சொல்லிக்கிட்டு நாங்க இப்ப நிறைவு செய்வோம். நாளைக்கும் நாங்க பேசலாம் இன்னும் பல விஷயங்கள்.
இன்னும் பல விஷயங்கள் பேசலாம், பல தகவல்கள் இருக்கிறது, சில விடயங்கள் ஆஹ் பேச வேண்டி இருக்கிற டிசான் நீங்க தான் கொண்டு வர வேணும்.
ம்.
என்றால் நீங்க தான் இந்த களத்துல நிக்கிறீங்க, அந்த இடத்துல இருக்கிறீங்க.
கட்டாயம்.
நான் கேள்விப்படுறதையும் புலம்பெயர்ந்த மக்கள் உரையாடுகிறதையும் உங்களோட கதைச்சு கொள்ளலாம்.
கட்டாயம். ம்.
நீங்க தான் மேலதிகமா அங்கிருந்து சொல்ல வேணும்.
நிச்சயமா நாளைக்கு பேசுவோம் தொடர்ந்து.
நன்றி டில்சான். அப்ப மீண்டும் சந்திக்கலாம் டில்சான்.
நன்றி, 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 நன்றி.
Okay, bye bye.